எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நியூ ஹோலாண்ட் 3630ங்க. அதோட சேர்ந்து உங்களுக்கு ஒரு தரணி வைக்கோல் பேலர் இருந்தாங்க செட்டாக சேல்ஸ் வந்துருக்கு. வாங்க இதோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்க. அப்போ தான் டிராக்டர் டீடைல்ஸ், லொக்கேஷன், ப்ரைஸும் மற்றும் கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க டீடைல்ஸ் பற்றி முன்னவர்கள் என்னென்னு பார்ப்போம். வீடியோ பார்க்க பொறுத்த முடியும் நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம எல்லா டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த நியூ ஹோலாண்ட் 3630 இந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர் உங்களுக்கு 2010 மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு 2010 ரிஜிஸ்ட்ரேஷனு. வண்டியோட ஹெச்பி உங்களுக்கு 55 ஹெச்பி கேட்டகரிங்க. ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டியூவல் கிளச்சுங்க. பிரேக்கு ஆயில் பிரேக்கோட வருது. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு ஹூக்கு பட்டு டாப்பு அவைலபிளாக இருக்குங்க. வண்டியோட சேர்ந்து உங்களுக்கு ஒரு தரணி பேலர் இருந்தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வண்டியோட கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி உங்களுக்கு கரண்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் உங்களுக்கு முடிஞ்சிட்டு. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களுடைய டிராக்டர்கள், விவசாய உபகரணங்கள், கல்டிவேட்டர், கேஜிபில், ஜேசிபி இதெல்லாம் நம்ம சேனலை கொடுத்து சேல்ஸ் பண்ணலாங்க. நம்ம சேனலோட காண்டாக்ட் நம்பரு சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு உங்களோட இம்ப்ளிமெண்ட் டீட்டெயில்ஸை தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீமே உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருங்க. இந்த நியூ ஹோலாண்ட் 3630 இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பரமக்குடி டிஸ்ட்ரிக்டில் இருக்குங்க. இந்த வண்டி ப்ளஸ் உங்களுக்கு பேலரோட மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2022 மாடலுங்க. வண்டி 55 ஹெச்பி வண்டிங்க. டிஸ்க் மட்டும் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. எஃப்சி உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸும் முடிஞ்சிட்டுங்க. அந்த வண்டி மட்டும் பேலரு ரெண்டும் சேர்த்து ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3,60,000 சொல்கிறாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டி மட்டும் புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இதுபோல் ஒரு டிராக்டர் சேல்ஸ் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.